Hello friends, welcome back to my channel. வீட்டில் அவசரத்துக்கு தோசை மாவு இல்லைன்னா கவலைப்படாதீங்க. தோசை மாவு மாதிரியே சூப்பரான ஒரு தோசை மாவு ரெடி பண்ணி டேஸ்டியான ஒரு தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுல் நிறைய வெள்ளை ரவை எடுத்திருக்கேன். அரை பவுல் அவல் எடுத்திருக்கேன். வெள்ளை கலர் அவல் எடுத்திருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு, தயிர் இதில் இதே அளவு அரை பவுல் இருக்கும் நான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் புளிப்பில்லாத தயிரை எடுத்துக்கோங்க. இதை இப்போது வெள்ளை ரவையை லைட்டாக தண்ணியில் அலசிட்டு ஒரு பவுலில் தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். அதே மாதிரி அவளையும் தண்ணி ஊற்றி அலசிட்டு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம தயிரும் உப்பும் போட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த தோசைக்கு காரசாரமாக சட்னி செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தான் என் வீடியோ புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்திருக்கேன். எடுத்துருக்கிற ரவை இதில் போட்டுடலாம். அதுக்கப்புறமா அவல் தண்ணியில் 2 தடவை அலசிட்டு திருப்பியும் லேசாக தண்ணி ஊற்றி இதை ஊற வச்சா போதும், சீக்கிரமாக ஊறிடும். 2 தடவை தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துட்டேன். அது ஊறுற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். அரைக்கும் போது தயிர் ஊற்றணும் அப்படின்னா ஊற்றிக்கிங்க. நான் வந்து இப்போவுமே தயிர் இதோடய சேர்த்து நான் வந்து இதை ஊற வச்சிட்றேன். ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், நல்லா ஊறிடும். நீங்கள் சோடா உப்பு போடணுன்னா சோடா உப்பு போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி சோடா உப்பு போடாமல் தான் இந்த தோசை நான் ஊற்ற போகிறேன். இப்போ ஒரு 10 நிமிஷம் இதை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைக்கும் போதே நான் உப்பும் போட்டு அரைச்சிட்றேன். அதுக்கப்புறமா ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு தோசைக்கல் வச்சு தோசைக்கல் ஹீட் ஆனதும் லேசாக எண்ணெய் தடவி இந்த தோசை ஊற்றிடலாம். திருப்பி போடுறதுனா கூட போட்டுக்கலாம், இல்லைன்னா ஒரு மூடி போட்டு மூடி வச்சு அப்படியே எடுக்கிறதுனா கூட எடுத்துக்கலாம். சூப்பரான சாஃப்டான தோசை. இந்த தோசை ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். அது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக இப்போ இதை அரைச்சிக்கலாம்.
பாருங்கள், மாவு ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், நம்ம அரிசி உளுந்து ஊற வச்சு அரைக்கிற மாவு மாதிரியே சூப்பராக இருக்கும் பாருங்கள். இட்லி மாவு இல்லைன்னா கஷ்டப்பட வேண்டாம். இது மாதிரி நம்ம சீக்கிரமாக வீட்லேயே அரைச்சிடலாம். ஊற வைக்காமல் அரைச்சோம்னா ஒரு 10 நிமிஷத்தில் பஞ்சு போல் தோசை ரெடி பண்ணிடலாம். இப்போ தோசை பதத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பில் தோசைக்கல் வச்சுருக்கேன். ஹீட் ஆயிடுச்சு. எண்ணெய் தடவிட்டேன். இப்போ தோசை ஊற்றிடலாம்.
I do a search and rescue
கல் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றிடலாம்.
Good thing I got that. Because what I have to do today is really work.
பாருங்கள், இப்போ சுற்றியும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் கொஞ்சமாக சுற்றியும் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், இந்த தோசை நல்லா சாஃப்டாக இருக்குங்க. சீக்கிரமாக நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த தோசையை எடுத்துடலாம். ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நமக்கு எவ்வளோ தோசை வேணுமோ அவ்வளோ தோசை நம்ம ஊற்றிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான அவல் ரவா தோசை ரெடி. 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். ஊற வைக்காமல் செஞ்சிங்கன்னா 10 நிமிஷத்தில் பஞ்சு போல் தோசை நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.